ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது அதாவது சிக்கன் சுவையில் காலிஃப்ளவர் வறுவல் செய்வது எப்படி அப்படின்னு சொல்ல போகிறேங்க. இது வந்து காலிஃப்ளவர் ஒன்று வெந்நீரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேங்க, கட் பண்ணி. இது பச்சை மிளகாய் நாலு வச்சுக்கிட்டேன், வரமிளகா தூள் போடக்கூடாது. தக்காளி பெரிய தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம் சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒன்று வச்சுக்கணும். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சமையல் ஆரம்பிக்க போகிறோம். காலிஃப்ளவர் தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்காங்க. கடலெண்ணெயில் செஞ்சிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதுங்க. கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இதில் ஒன்றும் தாளிக்கக்கூடாதுங்க, சோம்பு கடுகு இதெல்லாம் போடக்கூடாது. இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் போட்டுக்கலாம். அதாவது காலிஃப்ளவருக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதை ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணுங்க வேகிறதுக்கு. இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. எல்லாத்துலேயும் கல் உப்பு போடுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு போட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்து வரட்டுங்க, அப்புறமேல் பார்க்கலாம். காலிஃப்ளவர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஆ சூப்பர், சிக்கன் மாதிரியே வாசனை அடிக்குதுங்க. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுங்க, அதான் கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. சாம்பார் ரசம் வச்சா இது தொட்டுட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.